ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. நம்ம சேனலை எல்லாரும் கேட்குறவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள், அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. என்ன அத்தாச்சி சொல்கிறீங்க என்று கயல் கேட்க, ஆமாம் கயல், அண்ணா பல முறை எனக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, என் அத்தை பணத்தாசை பிடித்தவங்க என்று. சில சமயம் நானும் அதை உணர்ந்திருக்கேன், ஆனால் கண்டுக்க மாட்டேன். ஏன்னா அன்னைக்கு ரெண்டு வயசாக இருந்த என்னை எடுத்து வளர்த்தவங்க என்ற பாசம். அதனால் அவங்க பண்ணுற சில்லறைத்தனமான காரியங்களை நான் கண்டுக்க மாட்டேன். நான் அத்தானை காதலிக்கிறேன்னு முதலில் கண்டுபிடித்தது அத்தை தான். அவங்களுக்கு நான் அவரை காதலிக்கிறது பிடிக்கலை. அதற்கு முதலில் எனக்கு காரணம் தெரியலை. ஆனால் நீ இங்கே வந்த பிறகு ரொம்ப தெளிவாக புரிந்தது. அவங்க அத்தான் மேலே உண்மையான பாசத்தை காட்டலை, வெறும் பொய்யா பாசம் காட்டுறாங்க. முதலில் மாமா கிட்ட கெட்ட பெயர் வாங்கக்கூடாது என்று நினச்சிருப்பாங்க. அப்புறம் போக போக அத்தானின் குணத்தால் அவங்களுக்கு நல்லது தான் நடக்கும் என்று விட்டுட்டாங்க. எல்லார் முன்னாடியும் என் காதலை அண்ணா கிட்ட சொன்னதும் இனி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஆஷாவை அண்ணா கட்டிக்கிட்டா தான் எங்கள் கல்யாணம் நடக்கும் என்று வளர்த்த பாசத்தை முன்னிறுத்தி அத்தை ஆஷாவை கட்டிக்க சொல்லி வற்புறுத்தினாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. எப்படி என் காதலை அவங்க தான் முதலில் தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அதே மாதிரி அண்ணனோட காதலையும் அவங்க எனக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்னது, பாபா காதலிக்கிறாரா? யாரை? எனக்கு தெரியாதே. ப்ளீஸ் ப்ளீஸ் அத்தாச்சி, எனக்கு மட்டும் சொல்லுங்களே, நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன் என்றாள் கயல் ஆர்வமாக. அவளை குறும்பாக பார்த்த ஆரா, அதை நான் சொல்ல மாட்டேன்பா, அண்ணா கிட்ட தானா கேட்டுக்க என்றாள். அப்படியா, சரி சரி, உங்கள் அத்தைக்கு வாங்க என்றாள் கயல். அண்ணா ஆசைப்படுற பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அப்புறம் வேற வழி இல்லாமல் அண்ணா எனக்காக ஆஷாவை கட்டிக்கிடுவாருன்னு தப்பாக கணக்கு போட்டு அந்த பொண்ணுக்கு பிடிக்காத மாப்பிள்ளைக்கு அவங்க குடும்பத்தாரை மிரட்டி கல்யாணம் பண்ண வைக்க போகிறாங்க. இப்போ அண்ணா என்ன செய்வார் என்று கேட்க, செய்யறதுக்கு என்ன இருக்குது, அவர் விரும்பின பொண்ணுடன் யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து உங்கள் அத்தை மூஞ்சியில் கரிய பூச வேண்டியது தான். ஆனால் கல்யாணத்துக்கு நம்ம ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா எனக்கு கல்யாணத்தை பார்க்கணும். கல்யாணம்னா என்னன்னு நான் கேட்டதுக்கு நீங்கள் பதிலே சொல்லலை, உங்களுக்கும் தெரியலை போல. அதுதான் நாம் ரெண்டு பேரும் பாபாவோட கல்யாணத்துக்கு யாருக்கும் தெரியாமல் போவோம் என்றாள். இந்த பேச்சை அந்த பக்கம் போனில் ஆதித்யா கேட்டுக்கொண்டுதான் இருந்தான். மறுநாள் காலை எழுந்த பாக்கியா, என்னங்க என்னைக்கு கிளம்ப போறீங்க? மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லுங்க. அவங்க முதலில் போய் கல்யாண வேலையை தொடங்கட்டும், அப்புறம் நீங்கள் போகலாம் என்றாள். ம் ம் இப்போ அதில் ஒரு புது சிக்கல் காலையில் வந்திருக்கு என்றார். என்னது? ஆரா ஜெர்மன் போகிறா. மூணு மாதம் அங்கே உள்ள அவளோட ஃபேக்ட்ரியில் புதுசாக ஏதோ பிளான் பண்ணி இருக்காங்களாம். அதுக்கு ஆரா தானே சேர்மன். அதனால் அவள் இன்னைக்கு இரவு கிளம்புறா. ஆதித்யா இங்கே இல்லாததால் அவளுடைய கம்பெனி இனி என்னோட பொறுப்பில் தான் இருக்கும். அதனால் நான் கிராமத்தில் ரொம்ப நாள் இருக்க முடியாது. ஏன்னா ஆதியும் வெளிநாட்டில் இருக்கிறான். நானும் கதிரவனும் அங்கே கிராமத்துக்கு போகிறது கஷ்டம். இங்கே தான் இருக்கணும் என்றார். என்னடா இது, இந்த கயலை கிராமத்துக்கு தள்ளி விடலாம்னு பார்த்தா ஒன்றும் சரியாக அமைய மாட்டேங்குது என்று யோசித்த பாக்கியா, சரி அப்போ கல்யாணத்தை இங்கேயே முடிச்சிருவோம். அப்புறம் அவளை கூட்டி போய் நீங்களும் கதிரும் விட்டுட்டு ரெண்டு நாளில் திரும்பிடுங்க என்றாள். அது எப்படி இங்கே கல்யாணம் என்றால் ஆதித்யாவுக்கு தெரியாமல் எப்படி பண்ணுறது என்று அவர் இழுக்க, இதோ பாருங்க, ஆதித்யா வந்தா உங்கள் பொண்ணுக்கு கல்யாணமே நடக்காது, நடக்க விட மாட்டான். வீட்டில் கல்யாண பேச்சு நடந்தால் அவனுக்கு தெரியும். ஏன் நேற்று நான் நேற்று மாப்பிள்ளை வீட்டார் வந்தது ஆராவும் உங்கள் மகளுமே சொல்லியிருப்பாங்களே என்றாள். உண்மைதான், வீட்டில் நடக்கிற எதுவும் ஆதிக்கு தெரியாமல் இருக்காது. எனவே சீராளன் குழம்ப அதை தனக்கு சாதகமாக பாக்கியா பயன்படுத்தி கொண்டு இன்னும் ரெண்டு நாளில் பக்கத்து ஊர் கோவிலில் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணினாள். கூடவே கமலமும் சேர்ந்து கொண்டார். கயலுக்கு திருமணம் என்றதும் தான் ஆஷாவுக்கு நிம்மதியாக இருந்தது. தாயை கட்டி கொண்டாள். கல்யாணத்துக்கு அப்பா, அண்ணா, கயல் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்களா? ம் ம் யாருமே முழுசா ஒத்துக்கலை. உன் அப்பாவையும் அண்ணனையும் பயமுறுத்தி வச்சிருக்கேன். அந்த கயல் ஒன்றும் புரியாமல் முழிக்கிறா. ஆரா எதுவும் சொல்லலையா அம்மா? ம் இங்கே இருந்தா சொல்லுவா. அவதான் பாவம் இரவு ஏழு மணிக்கு ஏழு மணி ஃப்ளைட்டுக்கு ஜெர்மன் போகிறாளே திடீர்னு. அதனால் அவளுக்கு தேவையானதை வாங்க கயலை கூட்டிக்கிட்டு போயிருக்கா. பாவம் அவளுக்கு அவள் அவசரம். கடவுள் நம்ம பக்கம்தான். இல்லைன்னா ஆரா இங்கே இருந்தால் கயலின் கல்யாணத்தை அவளுக்கு தெரியாமல் நடத்த முடியாது. கடவுளாக பார்த்து அவளை இன்று ஜெர்மன் அனுப்புகிறார். மூன்று மாதம் ஆகும் அவ இங்கே வர. அதுக்குள்ள கயல் கல்யாணமாகி பழைய ஆளாகி இருப்பா. இந்த ஆதி வெளிநாட்டுக்கு போய் ஒரு வாரம் ஆகுது. இனி நம்ம ராஜ்யம்தான். ஆனாலும் வேலையாட்கள் முன்னாடி எதுவும் பேசக்கூடாது என்றாள் பாக்கியா. ஆராவும் கயலும் ஆதித்யாவின் திருமணத்திற்கு தேவையான பெண்ணிற்கு பட்டுப்புடவை, ஜாக்கெட் மற்றும் பல உடைகள், ஆதித்யாவிற்கு பட்டு வேட்டி சட்டை, பெண்ணிற்கு கல்யாண நகைகள் என்று பார்த்து பார்த்து வாங்கினார்கள். கயல் தனக்கு தன் திருமணத்திற்கு கயல் தனக்கு திருமணத்திற்கு நாட் பாக்கியா நாள் குறித்து விட்டாள் என்று தெரியாமல் ஆதித்யாவின் திருமணத்திற்கு பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்தாள். மேலும் ஆரா ஒரு சூட்கேஸ் நிறைய பலவிதமான உடைகள், உள்ளாடை முதல் அனைத்தும் வாங்கினாள். கயல் ஆ என்று கடையைத்தான் வேடிக்கை பார்த்தாள். மும்பையிலும் அடிக்கடி ஆராவுடன் ஷாப்பிங் போனாள். சென்னை வந்த பின்பும் அப்படித்தான். ஆனால் இன்னும் வேடிக்கை பார்க்கும் பழக்கம் போகவில்லை. ஆதித்யா தன் தாயின் தாலியையும் செயினையும் தான் தன் மனைவிக்கு போடப் போகிறான். அதை மட்டும் முன்பே அத்தையிடம் கேட்டு வாங்கி வைத்திருந்தான். அதைத்தான் ஆராவிடம் எடுத்து வரச் சொன்னான். ஆராவும் எடுத்து எடுத்து வந்து பாலிஷ் செய்து வைத்து கொண்டாள். திருமணத்திற்கு தேவைப்படும் அனைத்தும் வாங்கி கொண்டார்கள். பாக்கியா சீராளனுடன் சென்று கமலத்திடம் பேசிவிட்டு பக்கத்து ஊர் கோவிலில் இவளுக்கு வேண்டியதை மூல் வேண்டியவர் மூலம் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்துவிட்டு வந்தார்கள். கதிரவனுக்கு இப்படி அவசர கோலமாக தங்கைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பிடிக்கலை. அதுவும் ஆதித்யாவிற்கு தெரியாமல் பண்ண வேண்டிய அவசியம்தான் என்ன? அப்பாவிடமும் அம்மாவிடமும் வாதிட்டான். ஆதித்யா ஒன்றும் கயல் கூட தப்பா பழகலை. நீங்க தேவையில்லாம பயந்து அவளோட எதிர்காலத்தை பாழாக்காதீங்க என்றான் கோபமாக. பார்த்தீங்களா இவனை? என்ன இருந்தாலும் ஆதித்யா இவன் மச்சான், ஆராவின் அண்ணன். அவனுக்கு தெரியாமல் இந்த திருமணம் நடந்தால் அவனோட பகை வரும் அப்படின்னு நினைக்கிறான், அப்படித்தானே என்று கதிரவனிடம் கேட்க, என் தங்கைக்கு கல்யாணம் கல்யாணம் அதை ஆதிசாருக்கிட்ட சொல்லிட்டு தடபுடலா இங்கேயே பண்ணலாம். அவசர அவசரமாக அவர் ஊரில் இல்லாதப்ப ஏன் இந்த கல்யாணம், ஏதோ திருட்டு கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கு என்றான் கதிரவன். அவனுக்கு ஆரா என்று ஜெர்மன் போகிறது தெரியும். ஆராவும் இல்லாமல் கயல் தனிமைப்பட்டு போய் விடுவாள். அவள் யாரிடமும் அவ்வளவாக பேசி பழகலை. அவள் வேண்டாம் என்று சொன்ன பிறகும் இந்த திருமண ஏற்பாடு தேவையா என்றுதான் நினைத்தான். ஆனால் சீராளனும் ஆதித்யாவும் இல்லாத நேரத்தில் அவன் அலுவலகத்தை விட்டு நகர முடியலை. மேலும் ஆராவும் கயலும் ஷாப்பிங் சென்று இருப்பதால் சரி என்றுதான் வேலையை பார்த்தான். மாலை வந்த பெண்கள் அறைக்கு போய்விட்டார்கள். கதிரவனும் வர முடியாததால் ஆராவை சீராளன்தான் விமான நிலையம் சென்று ஏற்றிவிட்டு வரணும். எனவேதான் அவரும் காத்திருந்தார். அறையில் கயல் ஆதித்யாவின் திருமணத்திற்கு வாங்கிய உடைகள், மேலும் சில உடைகள் என்று எடுத்து ஆராவின் பெட்டியில் வைத்து விட்டாள். தங்களுக்கு வேண்டிய வேலையாளை கூப்பிட்டு என்னோட பெட்டிகளை காரில் வச்சிருங்க என்றாள். அவரும் கனமான பெரிய சூட்கேஸ் ஐந்தை எடுத்து கொண்டு போய் ஆராவின் டிக்கியிலும் பின் சீட்டிலும் வைத்தான். அத்தைக்கு தெரிய வேண்டாம் என்று ஆரா சொன்னதால் பாக்கியாவிற்கு தெரியாமல் வண்டியில் பெட்டியை ஏற்றிவிட்டார்கள். இல்லையென்றால் மூன்று மாதத்திற்கு எதற்கு இத்தனை பெட்டி என்று கேட்பார். எனவேதான் இப்படி செய்தாள். கயலும் போய் லாங் ஸ்கர்ட்டும் டாப்பும் போட்டுக்கொண்டு கிளம்பினாள். கயல் எல்லாம் கயல் எல்லாம் ஞாபகம் இருக்கா? ம். உன்னை கூட்டி போக ஆள் வருவார் தெரியும் தானே? ம் ம் தெரியும். பாபாவோட பிஏ தானே? ஆமாம் ஆமாம், அவர் கூட போயிடு என்றாள் ஆரா. இருவரும் கீழே இறங்கி வந்தார்கள். பூஜை அறையில் சாமி படங்களுக்கு மாலை போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டார்கள். பிறகு அவர்கள் அம்மா அப்பா அறைக்கு சென்று, கயல் நீ போடு இந்த மாலையை என்று கொடுக்க வாங்கி போட்டாள். இருவரும் கும்பிட்டு விட்டு நிமிரும் போது கயலின் தலையில் ஆராவின் அம்மாவின் படத்தில் இருந்து ஒரு ரோஜாப்பூ மாலையில் இருந்து அவள் தலையில் விழுந்தது. அதை பார்த்த ஆரா, அம்மா உங்களோட ஆசீர்வாதம் இருக்கும் வரை நாங்கள் நல்லா இருப்போம் என்று மகிழ்ச்சியாக நினைத்து கொண்டாள். முன்பை விட இப்போது அவள் மனம் மகிழ்ச்சியாக இருந்தது. வெளியே வந்த ஆரா அத்தை மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி வாங்க கூடவே கயலும் விழுந்து கும்பிட சீராளன் இருவரையும் மனசார வாழ்த்தினார்.